Hi friends, Mr. Thozha 2 9 24 win win 785. A board 4 0 9, B board 3 0 7 4, C board 6 4 7. இதில் எனக்கு ஸ்ட்ராங் நம்பர் ஏ போர்டு 4 9, பி போர்டில் 3 0 4, சி போர்டில் 6 7. ஆல் போர்டு 4 0, பாக்ஸ் 406 7 3 9 4 number box 0 5க்கு 0 5க்கு 0, 7க்கு 7 வரும், 8க்கு 7 வரும். எப்படி பார்த்தாலும் இந்த நம்பர் இந்த நம்பரில் மேட்ச் ஆகுது. ஏபி பிசி ஏசி 44 00 77 40 04 93 39. ஏபிசி 406 4 7 36 4 7 6 4 7 6 4 7.
டி போர்டு 7 அல்லது 5. டைமண்ட்ஸ் நம்பர் போஸ்ட் பாருங்கள். போஸ்ட் நாளைக்கு தரேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டைமண்ட்ஸ் நம்பர் போஸ்ட் நாளைக்கு தரேன். இப்போ நான் கெஸ்ஸிங் எடுத்துட்டேன், இருந்தாலும் மறுபடியும் நாளைக்கு தரேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மி பண்ணி தரேன்.